தேவனே, இந்த அருமையான வேளையிலே உங்கள் வேதத்தில் உள்ள அதிசயங்களையும் வெளிச்சத்தை நாங்கள் கொடுக்கின்ற இந்த நேரத்திலே நீர் தாமே அனைவருடைய மனதிலும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை ஊற்றி அந்த வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படியாக அவருடைய கண்களை திறந்தருளும். அதே நேரம் பேசுகிற அடியாரோடும் கூட இருந்து உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் கூடாக தேவையான இந்த வெளிச்சத்தை அவர்களுக்கு நீர் கொடுத்தருவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். எல்லா காரியத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் சித்தம் அல்ல, உம் சித்தமே நிறைவேறும் என்ற விசுவாசத்தோடு எங்களுக்காக கல்வாரி மட்டும் சிலுவை சுமந்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இப்ப நாங்கள் ஒரு பெரிய காரியத்துக்குள்ள நாங்கள் கடந்து வரப்போறோம். இது சாதாரண கிறிஸ்தவர்கள் அவ்வளோ இதை ஒரு தவறாகவோ இது ஒரு பொருட்டாகவோ எண்ணுகிறதில்லை. என்றால் அவர்கள் விசுவாசத்தின் அடிப்படையிலே வேதாகமத்தை பின்பற்றி கொண்டு போகிறார்கள். ஆனால் சில சரித்திரங்களை படித்த அல்லது சரித்திரத்தை தங்களுக்கு சாதகமாக புரட்ட நிற்கின்ற சில ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், இன்று நாங்கள் வைத்திருக்கின்ற வேதாகமம் இருக்கின்ற புத்தகங்கள் வந்து குறைவானது, அல்லது அவர்களுடைய எழுபத்தி மூன்று தான் சரியானது என்று அவர்கள் சொல்ல முயற்சிக்கிறார். அதனால் நான் உங்களுக்கு நினைத்தேன், இந்த அறுபத்தி ஆறா எழுபத்தி மூன்றா என்றதை குறித்து ஒரு தீர்க்கமான வேதத்துக்கூடாகவும் சரித்திரத்துக்கூடாகவும் சரித்திர ஆசிரியர்களுக்கு ஊடாகவும் ஒரு தெளிவான விளக்கம் அளிக்கும். இப்ப எங்களை பொறுத்தளவில் நாங்கள் இயேசுவையும் சீஷர்களையும் பரிசுத்த ஆவியானவரையும் வேதாகமத்தையும் அடிப்படையாக வைத்துத்தான் நாங்கள் ஒரு காரியத்தை தீர்மானிப்போம். ஆனால் ரோமன் கத்தோலிக்கர்களுக்கு இந்த பாரம்பரியங்கள், இந்த சரித்திரங்கள் என்று சில காரியங்களை அவர்கள் உட்புகுத்துவார்கள். சாதாரண சரித்திரத்தை நான் சொல்லவில்லை. சாதாரண சரித்திரம் இந்த உலகத்திலே எந்த சம்பவத்துக்கும் இருக்கின்றது. சாதாரண சரித்திரம் இல்லாமல் தீர்க்க தரிசனங்கள் கூட நிறைவேறுவதை எங்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஆகையால் சரித்திரம் வேதாகமத்தில் இருக்கின்ற ஒரு காரியம். ஆனால் நான் சொல்லுகிறேன் என்றால் இந்த பாரம்பரியத்தை ஒத்த சரித்திரம், அதாவது பாரம்பரியங்கள் தெய்வ வார்த்தைக்கு விரோதமாக வரும் பொழுது அந்த பாரம்பரியங்களை நாங்கள் எடுப்பதில்லை. என்றால் அது வார்த்தைக்கு விரோதமாக இருக்கின்றபடியா அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக இருக்கிற எல்லா காரியங்களையும் தங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துறதை நாங்கள் பார்க்கிறோம். முதலாவது நாங்கள் இந்த வேதாகமத்தை குறித்து பார்க்கின்ற பொழுது இந்த பழைய ஏற்பாட்டை குறித்து தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஏனென்றால் அவர்கள் மேலதிகமாக வைத்திருக்கின்ற இந்த ஏழு புத்தகங்களும் பழைய ஏற்பாட்டில் தான் இருக்கின்றது. நாங்கள் அதை பார்க்கும் பொழுது புதிய ஏற்பாட்டில் இருபத்தி ஏழு புத்தகங்களையும் கிறிஸ்தவர்களும் சரி ரோமன் கத்தோலிக்கர்களும் இன்று ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆகையால் இருபத்தேழு புத்தகங்களை குறித்து எங்களுக்கு எந்த விதமான விவாதமும் இல்லை. அதிலும் நான் பின்னு உங்களுக்கு தெளிவான ஒரு வீடியோ செய்வேன். இந்த இருபத்தேழையும் தாங்கள் தான் தொகுத்தது என்று அவர்கள் கூற பார்க்கிறார்கள். அதாவது அவர்கள் இதை தொகுத்ததுக்கு பிறகுதான் ஏதோ கிறிஸ்தவத்துக்குள் வந்தது என்று அவர்கள் இன்னொரு பொய்யை கூற பார்க்கிறார்கள். அதில் எவ்வளவு உண்மை இருக்கு என்பதை நாங்கள் இன்னொரு வீடியோவிலே நாங்கள் பார்ப்போம். ஆனால் அதற்கு முன்பதாக நாங்கள் பார்க்க வேண்டும் என்னவென்றால், இந்த பழைய ஏற்பாட்டில் முப்பத்தொன்பது புத்தகங்களா அல்லது நாற்பத்தாறு புத்தகங்களா? ஒரு காரியத்தை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இன்றைக்கு இந்த பழைய ஏற்பாட்டில் இருந்த புத்தகங்கள் எபிரேய பாஷையிலே இருந்தது. ஒரு சில புத்தகங்கள் அரமைக் பாஷையில ஒரு பகுதிகள் எழுதியிருந்தாலும் முழுவதுமாக நாங்கள் பார்க்கிறோம் எபிரேய பாஷையிலே தான் இந்த புத்தகங்கள் இருந்தது. இந்த யூதர்கள் இந்த புத்தகத்தை முப்பத்தொன்பதாகத்தான் வைத்திருந்தார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைய நீங்க யூதர்களிடத்துல போய் பார்த்தாலும் அந்த முப்பத்தொன்பது புத்தகங்களை தான் வைத்திருந்தார்கள். ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம், நாங்கள் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு புத்தகமாக வைத்திருக்கின்றதை அவர்கள் தொகுத்து ஒவ்வொரு புத்தகங்களாக, சுருக்கமாக சொல்ல போனால் எங்களுடைய ரெண்டு புத்தகங்கள் அவர்களுடைய ஒரு புத்தகமாக தொகுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் அவர்களுடைய புத்தகத்திலே இருபத்தி இரண்டு அல்லது இருபத்தி நாலு என்று சில இடங்களிலே எழுதப்பட்டிருக்கின்றது. ஏன் நான் உங்களுக்கு இதை தெளிவாக சொல்லுகிறேன் என்றால், சில இடங்களில் இருபத்தி நாலு இருக்கும் என்ற பொழுது நீங்கள் குழப்பமடையக்கூடாது. காரணம் என்னென்றால், அவர்கள் ஒரு புத்தகத்தை இரண்டாக பிரித்து எழுதியிருப்பார்கள் அல்லது சேர்த்து எழுதியிருப்பார்கள். அவர்கள் புத்தக அடிப்படையில் இருபத்தி இரண்டு புத்தகங்கள். அதை நாங்கள் விரித்து ஒவ்வொரு புத்தகமாக நாங்கள் பார்ப்போம் என்றால் எங்களுடைய புத்தகத்தின் அடிப்படையில் முப்பத்தி ஒன்பது. ஆகிய யூதர்கள் இந்த உலகத்திலே வைத்திருந்த புத்தகங்கள் இருபத்தி ரெண்டு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் அன்றும் இல்லை இன்றும் இல்லை. அவர்கள் இருபத்தி ரெண்டு புத்தகங்களையும் அல்லது இருபத்தி நாலு என்று சில இடங்களில் எழுதப்பட்டிருக்கின்றது. அந்த இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு புத்தகங்களைத்தான் அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆகையால் ஒட்டு மொத்தமாக நான் கூறிக்கொண்டு போகிறேன், எங்கள் முப்பத்தொன்பதையும் ஏற்றுக்கொண்டவர்கள் தான் யூதர்கள். இதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் பிற்பட்ட காலத்திலே, அதாவது இயேசு சுவாமியும் சீசர்களும் இந்த உலகத்துக்கு வருவதற்கு முன்பதாக, அதாவது கிறிஸ்தவ போதனை இந்த உலகத்திலே ஆரம்பிப்பதற்கு முன்பதாக மூன்று நூற்றாண்டுகளுக்கு முன், அதாவது கிட்டத்தட்ட கிறிஸ்துவுக்கு முன் இருநூற்றி ஐம்பது முன்னூறு வருடங்களுக்குள்ள இந்த புத்தகமானது, அதாவது இந்த யூதர்களுடைய இந்த பழைய ஏற்பாடு, அவர்கள் மூன்றாக அதை பிரித்து வைத்திருந்தார்கள். டோரா என்று சொல்லப்பட்டது. அதாவது முதல் ஐந்து புத்தகங்களையும் மோசே எழுதின நியாயப்பிரமாணமாகிய அந்த ஐந்து புத்தகங்களையும் அவர்கள் டோரா என்று கூறினார்கள். அடுத்ததாக நாங்கள் பார்க்கிறோம், அவர்கள் நெவீம் என்ற ஒரு புத்தகத்தை வச்சிருந்தார்கள். அது வந்து தீர்க்கதரிசிகள் என்பதை குறிக்கும். தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அதாவது முதலாவது நாங்கள் பார்க்கிறோம் டோரா, அதுக்கு பிறகு நாங்கள் பார்க்கிறோம் நெவீம் என்று. இந்த நெவீம் என்ற புத்தகத்திலே நாங்கள் பார்க்கிறோம் ஒரு குறிப்பிட்ட புத்தகங்கள் இருக்கு. அடுத்ததாக அவர்கள் ரைட்டிங்ஸ், எழுத்துகள் என்று சங்கீத புத்தகங்களோடு வேறு சில புத்தகங்களை வைத்திருந்தார்கள். ஆகையால் இந்த பழைய ஏற்பாடை அவர்கள் மூன்றாக பிரித்து வைத்திருந்தார்கள். டோரா என்றும் நெவீம் என்றும் கெத்துவீம் என்றும் அவர்கள் மூன்றாக பிரித்து வைத்திருந்தார்கள். இன்று அதனால் இன்றைய காலத்திலே அதுக்கு டனாக் என்று பெயரிடுவார்கள். இப்ப சிலர் டனாக் என்று சொன்னோன்னா இது அந்த காலத்திலே இருக்கவில்லை என்று நம்மோடு வாதாடுவார்கள். நாங்கள் பார்க்கிறோம் டிஏ என்ஏ கே என்று தான் இந்த டனாக்கை குறிக்கின்றது. டி என்றது தோரா, அந்த நடுவிலே வருகின்ற என் என்றது தான் நெவியும், அந்த கடைசியிலே வார கே தான் கெத்துவீம் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆகையால் இந்த மூன்று பிரிவுகளாக அவர்கள் இந்த வேதாகமத்தை வைத்து முப்பத்தொன்பது புத்தகங்களை அவர்கள் பின்பற்றி கொண்டிருந்தார்கள். ஆனால் கிட்டத்தட்ட நான் சொன்னது போல இரண்டாம் மூன்றாம் நூற்றாண்டுகளுக்கு முன்பு, அதாவது இயேசு இந்த பூமிக்கு வருவதற்கு ரெண்டு மூன்று நூற்றாண்டுகள் காலப்பகுதியிலே ஒரு எகிப்து மன்னன் அலெக்சாண்டிரியாவிலே இருக்கின்ற தன்னுடைய நூலகத்துக்கு ஒரு சுவிசேஷத்தை உட்புகுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார். அதாவது தன்னுடைய சு தன்னுடைய நூலகத்துக்கு வேதாகமத்தையும் ஒரு புத்தகமாக வைக்கணும் என்று நினைக்கின்றார். அதே நேரம் அவன் என்ன நினைக்கின்றான் என்று சொன்னால், அந்த காலத்திலே இருந்த பாஷை வந்து கிரேக்க பாஷை. அதனால் தான் நாங்கள் பார்க்கிறோம் புதிய ஏற்பாடும் கிரேக்க மொழியிலே எழுதப்படுகின்றது. அதனால் அவன் என்ன யோசிக்கின்றான் என்று சொன்னால், இந்த புத்தகத்தை, எபிரேய பாஷையில் இருக்கின்ற இந்த புத்தகத்தை யூதர்கள் மூலமாய் அவன் கிரேக்க பாஷையில் மொழிபெயர்க்க முயற்சிக்கின்றான். கிட்டத்தட்ட இது வந்து இருநூறு ஆண்டுகள் காலமாக இந்த மொழிபெயர்ப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. முதலாவது அவர்கள் டோராவை மொழிபெயர்க்கிறார்கள். ஆகையால் இப்பொழுது நாங்கள் பார்ப்போம், இந்த செப்டுஜன் என்ற இதை அழைப்பார்கள். செப்டுஜன் ஏனென்று சொன்னால், செப் என்று சொன்னால் ஏழை குறிக்கும். ஆகையால் எழுபது எழுத்தாளர்களை வைத்துத்தான், யூத வல்லுநர்களை வைத்துத்தான் இதை அவர் மொழிபெயர்ப்பபடியால் இதுக்கு செப்டுஜன் என்று பெயர் வைக்கிறார்கள். இந்த செப்டுஜன்ல தான் முதல் முதலாக நாங்கள் என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், எத்தனை புத்தகங்கள் வந்திருக்கின்றதை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த செப்டுஜன், அதாவது மொழிபெயர்ப்பிலே, இது யூதருடைய புத்தகம் அல்ல, இது ஒரு மொழிபெயர்ப்பு புத்தகம். ஆகையால் ஆதியிலிருந்து யூதர்கிட்ட இருந்த புத்தகம் டோரா, நெவி, கெத்துவி என்று சொல்லப்படுகின்ற எபிரேய வேதத்திலே முப்பத்தொன்பது புத்தகங்கள் இருக்கின்றது. ஆனால் இந்த மொழிபெயர்ப்புக்கு நாங்கள் வரும் பொழுது இந்த செப்டுஜனை குறித்துத்தான் நாங்கள் அடுத்ததாக தெளிவாக நாங்கள் பார்க்க போகிறோம்.